ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நாம சமாதி கிரியை பாடல்ல ஜீவசமாதி அடைந்த ஞானியினுடைய உடல் நிலையை பற்றியும் அவரை எப்படி சமாதி வைக்கிறது, அதனால மக்களுக்கு கிடைக்கின்ற நன்மைகள் என்னன்றதை பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இப்போ உடலை விட்ட மெய்ஞானி அவரை எந்த இடத்துல சமாதி வைக்கணும் அப்படின்றது தெள்ள தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாவது பாடல். தன்மனை சாலை குளக்கரை ஆற்றிடை நன்மலர்ச்சோலை நகரினர் பூமி உன்னரம் காணும் உயர்ந்த மலைச்சாரல் இந்நிலம் தான் குகை கெய்தும் இடங்களே. உடலை விட்டு மெய்ஞானம் அடைந்த ஜீவ பிரம்ம ஐக்கிய வேதாந்த முக்தி அடைந்த மெய்ஞானி அவருடைய உடல் தவம் செய்த வீட்டிலேயே சமாதி வைப்பது நல்லது. அவர் எந்த இடத்துல அமர்ந்து தவம் செய்தாரோ அவருடைய வீட்டிலேயே கூட அந்த சமாதி வைக்கலாம். அதுபோல் சாலை ஓரம் வைக்கலாம், குளக்கரை ஆற்றின் இடையுள்ள திட்டு இந்த பகுதியில வைக்கலாம், நல் மலர்களுடன் கூடிய சோலை பகுதிகளை வைக்கலாம், நகரின் நடுவில் நல்ல பூமியாக இருந்தால் வைக்கலாம், எளிதில் செல்ல முடியாத காட்டுப்பகுதியில் வைக்கலாம், உயர்ந்த மலையின் அடிவாரம் வைக்கலாம். இந்த இடங்கள் எல்லாம் ஞானியினுடைய உடலை குகை செய்து சமாதி வைக்க ஏற்ற இடங்களாக திருமூல மகரிஷி அவர்கள் எடுத்துரைத்துள்ளார். இதுக்கு முன்னாடி அப்படிதான் செய்திருக்கிறாங்க. இனி வரும் காலகட்டத்தில் தவம் இயற்றிய ஞானிகளினுடைய உடலை அடக்கம் செய்வதாக நினைத்தால் இந்த வழிமுறையை பின்பற்றி செய்யலாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய.